எனக்குன்னு ஒரு நாள் சொன்னாங்க தனியா, ஒருவேளை உங்களுக்கு சொல்லாம இருந்திருக்கலாம், அது இந்த வாள் உரையில் நான் எழுதி வச்சிருக்கிறேன் அப்படின்னு வாளை உருவி அது ஒரு பேப்பர்ல தோல்ல எழுதி வச்சுக்கிறாரு. அதையும் வாசிச்சு இதுதான் என்கிட்ட ஒரு நாள் சொன்னாங்க, ஒருவேளை இதுதான் தனி விஷயம் சொன்னீங்கன்னா இந்த இதையும் போட்டு உடைச்சு போடுறேன் அப்படின்னு அதை வாசி காட்டுறாரு. அதுல என்ன இருக்குது? அதாவது யார் ஒருத்தன் பிதஅத்து செய்யறவனுக்கு அடைக்கலம் கொடுக்கிறானோ அவன் அல்லாஹ் லானத்து செய்கிறான். யார் ஒருத்தன் அல்லாஹ்வை தவிர மற்றவர்கள் பெயரால் அறுக்கிறானோ அவனை அல்லாஹ் லானத்து செய்கிறான். யார் ஒருத்தன் பூமியில இருக்கிற அடையாள சின்னங்களை மாற்றி அமைக்கிறானோ அவனை அல்லாஹ் லானத்து செய்கிறான். அந்த விஷயம் அதுல இருக்கிறது. அதுக்கடுத்து என்ன விஷயம் இருக்கிறது? அந்த கைதிகளை விடுதலை செய்வதற்குரிய சட்டங்கள் அதே ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லி காட்டுறாரு. அதுக்கடுத்து என்ன இருக்குன்னு கேட்டா, அந்த நஷ்ட ஈடு இருக்குல்ல, விரல வெட்டினா எவ்வளவு நஷ்ட ஈடு, ஒருத்தன் பல்ல ஒருத்தன் உடைச்சா என்ன நஷ்ட ஈடு, ஒருத்தன் மூக்கு ஒருத்தன் அறுத்துட்டா என்ன நஷ்ட ஈடு, இத இந்த மூணு விஷயத்தை ரசூலுல்லாஹ் கிட்ட சொன்னாங்கப்பா, அதையும் நான் போட்டு உடைச்சிட்டேன். இதை தவிர என்கிட்ட தனியா உண்மை சொன்னது இல்லைன்னு சொல்லி அவர் போட்டு உடைச்ச செய்தி புகார்ல இருக்கிறது. அந்த காலத்துல அலி பேர்ல கட்டுக்கதையை விட்டு அலியே அதை பொய்ன்னு சொல்லி அவர் உடைச்சு எரிஞ்சிட்டு போன பிறகு இவங்க ஞானிகள் மேதைகள்னு சொல்லிக் கொண்டு மறைவான ஞானம் இருக்கு, ரகசிய ஞானம் இருக்குன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு மார்க்கத்தில் ஒண்ணுமே கிடையாது. Quran ல எது இருக்கோ அதான் இல்மு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்களோ அதான் இல்மு. அவங்க எந்த ஒன்றையும் மறைக்கல என்பதுதான் அவங்களுடைய சிறப்பு. அல்லாஹ் என்ன சொல்றான்? யா அய்யுஹன் நபியு பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க. நபியே, உமது இறைவனிடத்திலிருந்து உமக்கு அருளப்பட்டதை அப்படி எடுத்து சொல்லிவிடு. ஃபஇல்லம் துபல்லிக் ஃபஇல்லம் தஃபால் ஃபமா பல்லகத ரிசாலத்தஹு. இதை நீ செய்யல, என் தூதுத்துவத்தை நீ எடுத்து சொன்னவர் ஆக மாட்டாய். அல்லாஹ் என்ன சொல்றான்? ரப்பிடமிருந்து வந்த அத்தனையும் அத்தனை பேருக்கும் குடு. அதான் தூதருடைய வேலை. நீங்க என்ன பண்றீங்க? அவர் அத்தனை பேருக்கும் தரல, கொஞ்சத்தை மறைச்சிட்டாரு, கொஞ்சம் தனியா வச்சுக்கிட்டாரு, வேண்டிய ஆளு கொடுத்தாருன்னா அல்லாஹ்வுடைய தூதர் மீது நீங்க என்ன செய்றீங்க? இட்டு கட்டி சொல்கிறீர்கள். ஆயிஷா நாயகி சொன்னார்கள், எவன் ஒருத்தன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு அருளப்பட்ட மார்க்கத்தில் எதையாவது மறைத்து விட்டார்கள் என்று சொல்கிறானோ அவன் பொய் சொல்கிறான். அவர்கள் எதையும் மறைத்தது இல்லை. அப்படி மறைப்பதாக இருந்தால் அவர்களை கண்டித்து ஒரு வசனத்தை சூரத்துல் அஹ்ஸாப்ல அல்லாஹ் சொல்றானே, அதை மறைத்திருப்பார்கள். அல்லாஹ் என்ன பண்ணிக்கிறான்? இது துஹ்பி ஃபீ நஃப்ஸிக மல்லாஹு முப்தீஹி. அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு செய்தியை நீ மனசுல மறைக்கிறியா? தக்ஷன் நாச, மனுஷனுக்கு பயப்படுறியா? அல்லாஹு அஹக்கன் தக்ஷாஹு, நீ பயப்படுவதற்கு அல்லாஹ் அதிக தகுதியானவன், எப்படி நீ மறைக்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கண்டிக்கிறானே, அதை மறைத்திருப்பார்கள்.
அதை கூட போட்டு உடைத்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவன் ஒருத்தர் ரசூலுல்லாஹ் வந்து தனக்கு அருளப்பட்ட செய்திகள்ல ஒன்னே ஒண்ணு ஒரு சின்ன விஷயத்தை மறைத்தார்கள் என்று சொல்லுகிறானோ அவன் பொய்யன். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இந்த மாதிரி மக்களை ஹஜ்ஜத்துல் விதாவுல கூட்டி வைத்துக் கொண்டு இறுதி பேருரை நிகழ்த்தும் பொழுது மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? அல்லாஹும்ம அலா ஹல் பல்லகுத்து, மக்களே எனக்கு சொன்ன எல்லாத்தையும் சொல்லிட்டேனா? அங்கே 4 பேர் எந்திரிச்சுக்கிட்டு இல்ல ரசூலுல்லாஹ் மருமகனுக்கு மட்டும் சொன்னீங்க, எங்களுக்கு சொல்லலன்னு யாராவது சொன்னாங்களா? எல்லா மக்களையும் வச்சு கேட்டாங்கல்ல, அவ்வளவு பேரையும் சாட்சியாக்கி சொன்னார்கள், அலா ஹல் பல்லகுத்து, தெளிவா நான் சொல்லிவிட்டேனா? அத்தனை பேரும் சொன்னார்கள், ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே, ஒண்ணு கூட நீங்க மறைக்கல, அல்லாஹ் செய்து தந்த அத்தனையும் அத்தனை பேருக்கும் பொது உடைமையாக நீங்கள் ஆக்கினீர்கள். அல்லாஹ்வை சாட்சியா வச்சு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹு மஷ்ஹத், இறைவா நீ இதற்கு சாட்சி. இந்த பாவிகள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், அல்லாஹ் கொடுத்த மார்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆள் பார்த்து கொடுத்தாங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மறைக்க மாட்டாங்க என்று Quran சொல்லுகிறது, மறைத்தால் அவர் தூதர் இல்லை என்று சொல்லுகிறது. ஆயிஷா நாயகி சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அத்தனை பேரையும் சாட்சியாக்கி சொல்கிறார்கள். இந்த பாவிகள் தரிக்கா கூட்டம் சொல்கிறது, நபிகள் நாயகத்திற்கு அருளப்பட்ட மார்க்கத்தை அவர்கள் மறைத்து விட்டார்கள். சிலதைத்தான் சொன்னார்கள், சிலதை ஆள் பார்த்து சொன்னார்கள். அட பாவிகளா, ஆதத்துக்கும் அலா சவா. அல்லாஹ் சொல்ல சொல்றான். அல்லாஹ் என்ன சொல்றான்? மக்களே, அனைவருக்கும் சமமாக அறிவித்து விட்டேன். ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த மார்க்கத்தை எப்படி சொன்னாங்களா? உனக்கு மட்டும் தனியா காதுல சொல்றேன், உனக்கு வேற சொல்றேன், உனக்கு வேற சொல்றேன்னு சொல்லலையா? ஒரு செய்தி சொல்லப்படுமானால் ஆதத்துக்கும் அலா சவா, அனைவருக்கும் சமமாக அறிவித்து விட்டேன். உனக்கு சொன்னதான் உனக்கும், உனக்கு சொன்னதான் உனக்கும், மருமகனுக்கு சொன்னதான் மாமனாருக்கும், அப்பனுக்குள்ளதான் பிள்ளைக்கும், பொம்பளைக்குள்ளதான் ஆம்பளைக்கும், அப்படி அனைவருக்கும் பொதுவாக நான் அறிவித்து விட்டேன் என்று சொல்ல சொல்லி அல்லாஹ் Quran ல கட்டளை இடுகிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தில் மறைத்தார்கள் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தம் இந்த சூபி சித்தாந்தம். இவர்களுடைய கேடுகட்ட சிந்தனை எந்த அளவுக்கு போகுது என்றால், முக்கியமான விஷயம், ஒருத்தன் முரியது வாங்க போயிட்டான்னு சொன்னா என்ன பண்ணணுமா? அத பாயிண்டுங்க. இதுல ஏன் உழுவுறாங்க தெரியுமா? முறியுதுன்னு நீங்க வாங்கினீங்கன்னு வைங்க, ஷேகிட்ட நீங்க எப்படி ஆயிரணுமா? ஜனாசாவை குளிப்பாட்டுறோம்ல, குளிப்பாட்டுறவன் கையில ஜனாசா இருக்கும்ல, அப்படி நீங்க ஆயிரணுமா? அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு ஜனாசாவை குளிப்பாட்டுறோம், அந்த ஜனாசா நம்மள்ட்ட சொல்லுமா, முதுகுல கொஞ்சம் அழுக்கு இருக்கு தைன்னு சொல்லுமா? அது பாட்டு கிடக்கும், உருட்டுனாலும் கிடக்கும், பரட்டினாலும் கிடக்கும், குப்புறப்பட்டாலும் சும்மா இருக்கு, மல்லாக்கப்பட்டாலும் சும்மா இருக்கு, தண்ணி ஊத்தினாலும் சும்மா இருக்கு, அது சளி பிடிச்சிக்கிற மூக்கடை சொல்லுமா? ஏதாச்சும் குடங்குளமா ஊத்தினாலும் சும்மா இருக்கு, உருசம்புல குளிப்பாட்டினாலும் சும்மா இருக்கு. நீ என்ன பண்ணு? அங்க விட்டுட்டு பேசாம கிட.
நீ வந்து முரீது வாங்குறதா இருந்தா ஷேகிட்ட கொண்டே ஒப்படைச்சிடணுமா? அவர் என்ன செய்வாராம்? உருட்டுவாராம், பரட்டுவாராம், மிதிப்பாராம், என்ன வேணாலும் செய்வாராம். சாம கிடக்கணுமா? அவர் நம்மள ஒரு களிமண்ணை உருட்டி கொயவன் மண்பாண்டத்தை செய்யற மாதிரி உங்களை உருட்டி பிரட்டி நெஞ்சிருவாரு, ஒரு வழி பண்ணிடுவாருங்கிறாங்க. அட பாவிகளுக்கு என்ன அர்த்தம்? நீ Quran ஐ பார்க்காதன்னு அர்த்தம், Hadhees க பார்க்காதன்னு அர்த்தம். அல்லாவே உன்னை தடுப்பான், அதை பார்க்காத. இவர்கிட்ட ஜனாசா மாதிரி கடை, அவர் உருட்டுறதுக்கெல்லாம் நீ இடம் கொடு. அதுக்கு தான் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த முரீது வாங்கினவன் ஒரு கடை வைக்க போறான்னு வைங்களேன், ஒரு ஜவுளி கடை திறக்க போறான். சீக்கிட்ட போவான், நான் ஜவுளி கடை திறக்கலாமா? இல்ல நீங்க வெத்தலை கொடுத்தவங்க திறப்பாங்க. அதே இவனுக்கு கடையை பத்தி என்ன தெரியும்? அது தெரிஞ்சா இவன் சம்பாரிச்சு தொழில் வச்சுட்டு போயிருக்க மாட்டானா? அவங்ககிட்ட போய் என்ன செய்யறது? நாங்க மளிகை கடை வைக்கவா, நாங்க ஜவுளி கடை வைக்கவா, நாங்க வெத்தலை கடை வைக்கவா, நாங்க சவுதிக்கு போவா, நாங்க அமெரிக்காவுக்கு போவான்னு கேட்பானுங்க. அவன் என்ன செய்வான்? ஏதோ வாயில வந்து சொல்லுவானா, அதை கேட்டுக்கிட்டு செய்வாங்க. இந்த ஷியா போரா கூட்டம் இருக்க நல்ல வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க மெட்ராஸ்ல. அவங்கள்ட்ட ஒரு செய்தி வந்தான், நீங்க இரும்பு வியாபாரத்தை விட்டுருங்க அப்படின்ட்டான். மத்தவங்க எடுத்து போயிட்டாங்க. 9 தெருவு நிக்கிறாங்க. இப்ப இந்த செய்தி என்ன செய்யும்? அவன் வியாபாரம் என்ன செய்யணும் அவன் டிசைட் பண்றான். நீ இரும்பு பண்ணாத, நீ பிளாஸ்டிக் பண்ணு, நீ இந்த வியாபாரத்துல ஈடுபடு, இதையெல்லாம் கேட்கிற அளவுக்கு ஆயிட்டானுங்க. அப்படி 3 கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? செய்து போய் கேட்பாங்க, அந்த மாப்பிள்ளை கொடுக்காத, இந்த மாப்பிள்ளை கொடுக்காத. சில ஊர்கள்ல இந்த செய்குமார் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நல்ல பணக்காரன் விட்டு பொண்ணா இருந்தா அவங்க பிள்ளை கட்டி வச்சிருவாங்க. ஏன் பிள்ளைய வீட்டோட பொண்ணாடி மாப்பிள்ளை அனுப்பி விட்டுலாம்ல. எத்தனை செய்குமார்கள் விட்டு மாப்பிள்ளைகளை எங்க கட்டி கொடுத்துருவான்? பணக்காரன் வந்து ஏமாந்து வருவான்ல, அந்த வீட்டுல செய்யது பிடி கம்பெனில கேக்குறாங்க, அந்த கம்பெனில கேக்குறாங்க, சொக்கலால் வீட்டுல கேக்குறாங்க. அங்கெல்லாம் கொடுத்துறாதீங்க, அது தப்பு, சரியா வராது, என் பையனை கட்டி கொடுத்துருங்க, கட்டி கொடுக்குறாங்க. இப்படிலாம் இப்படி செய்குமார்கள் என்ன பண்றான்? கல்யாணத்தை போய் அவன்கிட்ட கேட்கறான், கர்மாதி அவன்கிட்ட கேட்கறான், வியாபாரத்தை பத்தி அவன்கிட்ட கேட்கறான், இப்படி எல்லாத்தையும் கேட்கறான், மார்க்கத்தையும் கேட்கறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா இப்படின்னு சொல்றாங்க, ஹராமை சொல்லுவார், உனக்கு ஹராமா தெரியும், ஷேகுகளுக்கு பின்னாடி உள்ளது தெரியும், அதை கேளு, நன்மை இருக்கும். அதாவது மார்க்கத்துல ஹராமாக்கின விஷயத்தை சொன்னா கூட ஷேகு சொன்னா என்ன செய்யணுமா? கட்டுப்படணும். அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன கதை? ஒருத்தன் வந்தானா, ஒரு முரீது இருந்தானா, முரீத போய் என்ன செஞ்சானா, ஷேகு சொன்னாராம், அந்த தெருவுல ஒரு விபச்சாரி இருக்கிறாள், நீ அங்க போய் அவள்கிட்ட படுத்துட்டு வாண்டாராம். யாரு? ஷேகு சொன்னாராம். முரீது என்ன செஞ்சாரா, நம்ம ஷேகு சொன்னா கேட்கணும், விபச்சாரிட்ட போக சொன்னா கூட என்ன செய்யணும், போகணும்னு நினைச்சுக்கிட்டு இவர் போனாராம். போய் அந்த வீட்டுல ஏன் ஷேகு சொன்னாரு, பாவமான காரியமாச்சே, இருந்தாலும் பரவாயில்ல, ஷேகு சொன்னா கேட்கணும், அது நல்லதுதான் இருக்கும். உள்ள போனாராம். அந்த விபச்சாரி வீட்டுக்குள்ள போனா அது அவருடைய பொண்டாட்டியா இருக்கான். எப்படி கதை? அது என்னைக்கே காணாப்போன பொண்டாட்டி அங்க இருக்குதான். ஆஹா, ஒரு நல்ல பாருங்களேன், ஷேகு அழகான விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அவ விபச்சார தொழில் பண்றா, ஓடி போய் இவன் என்ன பண்றான், அப்படிப்பட்ட ஒரு பொண்டாட்டி கண்டுபிடிச்சு கொடுத்துறான் இவரு. அட பாவி, அப்படிப்பட்ட பொண்டாட்டி உனக்கு எதுக்குடா இது, எதுக்குன்னு கேக்குறேன். இது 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 தத்துவத்தை சொல்லி பாத்தீங்களா, இவருக்கு விபச்சாரம் தான் தெரிந்தது. ஷேகுக்கு என்ன தெரியுது பாத்தீங்களா, அங்க இருக்கிறது ஒரு பொண்டாட்டி தான் என்று தெரிகிறது. அதை மீட்டுக் கொடுக்க நினைக்கிறார். இப்படி எல்லாம் ஷேகுமார்கள் சொல்வார்கள். உங்களுக்கு பார்த்தா என்னவா இருக்கு? போய்கிட்டு இருந்தானா ஷேகு, போன என்ன பண்ணாராம், ஒரு அழகான பொம்பளை வச்சான், அப்படி முத்தம் போட்டாராம். முத்தம் போட்டு போனவனே முறிது பார்த்தானா, அவனும் முத்தம் போட்டாராம். முத்தம் போட்டவன்னு நினைஞ்சாரா, ஏன்டா அப்படி பண்ண, நீங்க ஷேகு செஞ்சீங்கல்ல அதான் பண்ண. அப்படி தாண்டி போனானா, ஒரு தீக்கங்க எரிஞ்சிட்டு இருந்துச்சான், அதையும் முத்தம் போட்டாராம். முறிது நினைஞ்சானா, முத்தம் போட்ட வாய் வந்து போச்சான். அப்ப சொன்னாரா, பாத்தியா நாங்க எவ்வளவு பக்குவப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு பொம்பளை ஒண்ணுதான் நெருப்பு ஒண்ணுதான், பொம்பளை பொம்பளையா.